வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோவில் உலக மக்கள் அப்புறம் வந்து கலைத்துறையில் இருப்பவர்கள் கமல்ஹாசனிடம் வந்து கேள்விகளை கேட்க ஆரம்பித்திருக்கார்கள். என்ன அப்படின்னா, பொதுவாக எந்த ஒரு பிக் பாஸ்லையுமே இப்படி ஒருத்தரை போல நீங்கள் பண்ணுங்க, இந்த ரவுண்ட் வரும் இல்லை, இப்போ டான்ஸ் மேரதன் அப்படின்னு தமிழில் வந்து பேர் வச்சிருக்காங்க. அது போல தெலுங்குல வந்து வேற பேர்ல இதே டாஸ்க் வந்து நடந்திருக்கு, மலையாளத்திலையும் நடந்திருக்கு, ஹிந்திலையும் நடந்திருக்கு. அதில் வந்து டாஸ்கை வாண்டட்டா அந்த கொடுக்கப்பட்ட கேரக்டரை, ஃபார் the example இப்போ மாயாக்கு வந்து ஐஸ்வர்யா ராய் அப்படின்னு ஒரு கேரக்டர் கொடுத்துருந்தாங்க. ஆனால் வாண்டட்டா வந்து மாயா அவர்கள் வந்து, மாயா அப்படின்னாலே ஃபேக் ஃபெமினிஸ்ட்னே எல்லாருக்குமே தெரியும். பல நல்ல ஃபெமினிஸ்டே வந்து மாயாவை பற்றி வந்து இன்டர்வியூக்களை கொடுத்துருக்காங்க. அண்ட் அவங்கள பற்றி நிறைய கேஸும் வந்து வெளியில இருக்கு. ஸோ மாயா அப்படின்னா எல்லாம் ஃபேக்காக தான் பண்ணுகின்ற ஒரு நபர், தன்னுடைய தேவைக்கு கூட இருப்பவர்களை கூட பலி கொடுக்க தயங்க மாட்டாங்க அப்படி என்பது எல்லாருக்குமே தெரியும். உறவாடி கெடுத்திருக்காங்க பிரதீப் அவர்களை. அந்த அப்பாவியோட வாழ்க்கை நாசமா போயிருக்கு. காரணம் மாயா, மாயாவோட அந்த என்ன சொல்லுங்க, மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ரவீனா, ஜோவிகா இப்படி போன்ற நபர்கள் அவர் தான் வெற்றி பெற போறார் அப்படின்னு தெரிஞ்சோன்னா அந்த வெற்றியை பறிக்கணும் என்பதற்காக மனசாட்சி இல்லாம பண்ண வேலை. அதை கோஸ்ட் அப்படின்னு நடத்துகின்ற கமல்ஹாசன் 130 கோடி சம்பளம் வாங்கி போட்டு லைவும் பார்க்கறல, எபிசோடும் பார்க்கறல, மக்கள் சொல்றதையும் கேட்கறல, எதுவுமே இல்லை, எல்லாம் மாயாவுக்காக, மாயாவை குளிர வைக்க அப்படி என்பதற்காக அவர் மனசாட்சி இல்லாம நேர்மை இல்லாம எடுத்த விடயங்கள் இப்படின்னு பல விடயங்கள் வந்து அவர் எல்லாமே மாயாவுக்காக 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 அப்படின்னு பண்ணபடியா தான் இப்போ கமல்ஹாசன் என்ற பேர் வந்து மாயாஹாசன் அப்படின்னு உலக மக்களால் அழைக்கப்பட்டு கொண்டிருக்காரு. ஆனால் அவருக்கு வந்து அதை பற்றி கவலையும் இல்லை, வெட்கமும் இல்லை, மானமும் இல்லை, சூடும் இல்லை, சொரணையும் இல்லை. நீ என்ன வேணுமென்னாலும் சொல்லு, எனக்கு மாயா தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி கமல்ஹாசன் போன வீக் வரைக்கும் பண்ணி கொண்டிருக்காரு. இந்த வீக் என்ன பண்ண போறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்பவும் மாயாவுக்காகத்தான், சரிங்களா? ஏன்னா இந்த வீக் வந்து ஒரு பெரியதொரு பிரச்சனை ஒன்று, பெரியதொரு டோக்கன் இப்போ போய்கொண்டிருக்கு. அது வந்து இப்போ மாயா பண்ண விடயம் ஐஸ்வர்யா ராய் அவர்களை அவமானப்படுத்துற மாதிரி அவங்க அந்த ஃபெமினிஸ்ட் அப்படின்றத வச்சு மூஞ்சல மாவை போட்டுட்டு வந்து அந்த மாமாரி போட்டுட்டு வந்து அந்த கொடுக்கப்பட்ட கேரக்டரை அவமதிக்கிற மாதிரி நிறைய விடயங்கள் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ இதை பற்றி மக்கள் வந்து ஈவன் சினிமா துறையில் இருப்பவர்கள் கூட இப்போ பேச ஆரம்பித்திருக்கார்கள். சில ட்வீட்டுகளை கூட பார்க்க முடிகின்றது. அதை பற்றி ஒரு கருத்து ஒரு பக்கம் இப்படி இருக்க, விஜே அர்ச்சனா அப்படின்ற ஒரு 25 வயது பொண்ணு தனக்கு ஒரு விருப்பம் இல்லாட்டியும் அந்த கலை தனக்கு கொடுத்த அந்த ஒரு பொறுப்பு அதை சிறப்பாக பண்ணணும் அப்படின்னு அந்த பொண்ணு பண்ண விடயம், அந்த பொண்ணுக்கு கிடைக்கின்ற பாராட்டுக்கள், அதை பற்றிய ஒரு தொகுப்பு. அடுத்தது வந்து இப்போ யாரு எவிட் ஆயிருக்காங்க, டிக்கெட் ஃபினாலேக்கு வந்து யாரு போயிருக்காங்க, அந்த பாயிண்ட்ஸ் வந்து எடுத்திருக்காங்க அப்படின்ற விடயங்களையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க, அப்போதான் பல பேருக்கு போகும். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த டிக்கெட் ஃபினாலே பாயிண்ட்ஸ் நமக்கு வருகின்ற ஐ மீன் தகவல் இல்லை, என்னுடைய கணிப்பின்படி நிக்ஷனுக்கு வந்து ஒரு பாயிண்ட்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. அப்புறம் வந்து தினேஷுக்கு ஒரு பாயிண்ட்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. பூர்ணிமாக்கு நம்மளுடைய அர்ச்சனா அவர்கள் வந்து ஒரு பாயிண்ட்ஸை கொடுத்தாங்க. Because Archana தான் இந்த பாயிண்ட்ஸ் வின் பண்ணாங்க. பட் டிக்கெட் ஃபினாலேக்கு அர்ச்சனா அவர்கள் போக முடியாது. அதுவும் இந்த சதிக்கூட்டம், மாயா பண்ண சதிக்கூட்டம், அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த ஒரு பாயிண்ட் வந்து அவங்க யூஸ் பண்ண முடியாது கிடைச்சாலும் அதை வந்து அவங்க பூர்ணிமா கொடுத்தாங்க. ஸோ நிக்ஷன், தினேஷ், பூர்ணிமா இவங்களுக்கு வந்து டிக்கெட் ஃபினாலேல ஒரு அட்வான்டேஜா ஒரு பாயிண்ட் வந்து கிடைச்சிருக்கு. சரிங்களா? மணி மாஸ்டரே வெளியில மக்களே, அந்த அளவுக்கு மாயாவுக்கு ஃபேவரட்டா எல்லாம் நடக்குது. சரிங்களா? ஓகே, இது டிக்கெட் ஃபினாலேயோட ரிசல்ட்டு. அதாவது டிக்கெட் ஃபினாலேக்கு போறவர்கள் யார் யாருக்கு அந்த அட்வான்டேஜ் பாயிண்ட் கிடைச்சது அப்படின்னா இந்த 3 பேர் தான் என்னுடைய கெஸ்ஸிங்கின் படி. But let's see. And அடுத்தது வந்து அனன்யா தான் இன்னைக்கு அவுட் ஆவாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி என்பதை காமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, ஸோ அடுத்த விடயம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஐஸ்வர்யா ராய். ஐஸ்வர்யா ராய் அப்படின்னாலே நமக்கு அழகு மட்டுமில்லை, அவங்களுடைய திறமை. She is a wonderful actress. சரிங்களா மக்களே? ஒரு தியேட்டர் நடிகராக இருந்தாலும் சரி, தியேட்டர் ஆர்டிஸ்டாக இருந்தாலும் சரி, இல்லை சினிமா நடிகராக இருந்தாலும் சரி, ரோட்ல நடிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, காலேஜில் நடிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் நடிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, what ever, ஒரு செல் ஒரு ஃபோனை வச்சு போட்டு ரூமுக்குள்ள நடிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அந்த நடிப்பு மீது நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட், ஆர்வம், மரியாதை இருந்தால் தான் நம்ம என்னவா நடிக்கிறோமோ அது வந்து கேமரால பக்காவாக வரும். நம்ம செய்யற தொழிலுக்கு மரியாதை கொடுத்தா தான் நம்ம என்னத்தை பண்ண நினைக்கிறோமோ அது கரெக்டா வந்து வரும். அது எந்த தொழிலா இருந்தாலும், எந்த தொழிலா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் நம்ம அந்த தொழிலுக்கு மரியாதை கொடுக்கணும். அது மரியாதை கொடுத்தா தான் அதோட அவுட்புட் வந்து அவ்வளவு அழகா வரும். பார்ப்பவர்களுக்கும் அந்த வைப்ஸ் வந்து ஃபீல் ஆகும். இதுக்கு நம்ம எதுவுமே படிச்சிருக்க தேவையில்லை. அது அந்த அந்த ஆர்வம் இருக்கணும், அந்த மரியாதை இருக்கணும், அந்த தொழிலை வந்து நம்ம நேசிக்கணும். நம்ம பண்ற தொழில் தான் நமக்கு வந்து சாப்பாடை போடுது, நம்மளை வாழ வைக்குது, நம்மளை பற்றி பேச வைக்குது அப்படின்னா நம்ம அதுக்கு வந்து உண்மையா இருக்கணும். இங்க மாயா கிட்ட அந்த உண்மை இருக்கானா? இல்ல, சுத்தமா இல்ல. இது எப்படின்னா தகுதி இல்லாத நபர்களுக்கு வந்து ஒரு பெரிய இடம் கிடைச்சதுன்னா இந்த இப்படியான விடயங்கள்லாம் நடக்கும். சரிங்களா? ஒரு ஈஸியா ரெக்கமெண்டேஷன், கமல்ஹாசனோட ரெக்கமெண்டேஷன்ல மாயா அப்படின்றவங்க பிக் பாஸ்க்குள்ள வந்துட்டாங்க. அதனால அவங்களுக்கு அந்த இடத்தோட அருமை தெரியல, அந்த அந்த இடத்துக்கு எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்கன்னு தெரியல. அப்போ எனக்கு வந்து இந்த எப்படி இது இருக்குன்னா, இந்த ஷோவே நடத்துறவரே என்னுடைய ஆள் தான். அவர் வந்து எனக்கு தான் ஃபேவரட் பண்ணுவாரு. டாஸ்க்கு வேணாம், ஒண்ணுமே வேணாம், நான் இப்படியே இருப்பேன் அப்படின்றதுதான் அந்த அம்மா இருக்கு. சரிங்களா? கமல்ஹாசனும் அதான் பண்ணி கொண்டிருக்காரு. கமல்ஹாசனோட பல ரசிகர்களும் எங்கிட்ட சொல்றாங்க, எங்களுக்கு வெக்கமா இருக்கு அவருடைய ஃபேன்ஸா இருந்ததுக்கு அப்படின்னு. அந்த அளவுக்கு அவர் வந்து அந்த மாயா மயம், எல்லாமே மாயா மயம் அப்படின்ற மாதிரி அவர் மாயான்றாரு. அபிராமி அப்படின்னு சொல்வார்ல ஒரு படத்துல, அது மாதிரி இப்ப மாயா மாயான்னு. ஆனா அவருக்கு வந்து கவலை இல்லை அவருடைய இமேஜ் போறது இதெல்லாம். ஆனா அவருடைய ரசிகர்கள் பல பேர் வந்து இனிமேல் இவருக்கு ஃபேனா இருக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அந்த அளவுக்கு டோட்டல் டேமேஜ், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்படிப்பட்ட திமிரில் இருக்கிற ஒரு ஆள் தான் மாயா. அப்போ அவங்க இன்னைக்கு அவங்கள பற்றி எல்லாம் நிறைய நம்ம பேசியிருக்கோம், எல்லாருக்குமே தெரியும். பட் இப்போ வந்து என்ன அப்படின்னா, பிக் பாஸ் அப்படின்றவர் வந்து ஒரு டாஸ்க்கு, அதில் வந்து நீங்கள் ஒரு நடிகரை போல ஒரு நடிகையை போல நீங்கள் அந்த டாஸ்க்குள்ள இருக்கணும், அதில் கொடுக்குற டான்ஸ் பர்ஃபார்மர் வந்து பண்ணணும். இவங்களுக்கு வந்து ஐஸ்வர்யா ராய் அப்படின்னு சத்தியமாக அவங்க 1% கூட தகுதி இல்லை ஐஸ்வர்யா ராயோட பர்ஃபார்மன்ஸை பண்ணுறதுக்கு. நான் வந்து கலை ரீதியாக சொல்கிறேன், சரிங்களா? அதாவது ஒருத்தர் ஐஸ்வர்யா ராயன்றவங்க மிக விசித்ரா அவர்களே வந்து கரெக்டாக சொல்லியிருப்பாங்க அந்த ஓரஸ் பர்ஃபார்மருக்கு மாயாவா சொல்லக்குள்ள. அந்த ரீதியில இவங்க வந்து ஒரு கலைக்கு மரியாதை கொடுப்பவர்களுக்கு தான் அப்படியான நபர்களோட ஒரு கேரக்டரை பண்ண நம்ம கொடுக்கணும். இல்லைன்னா இவங்க பண்ற அந்த நான் ஏன் பண்ணணும் அப்படின்றது அந்த ஆர்டிஸ்டுக்கு அவமரியாதை கொடுக்குற மாதிரி. அவங்க வந்து இந்தியாவுக்கே பெருமை சேர்த்த நபர் ஐஸ்வர்யா ராய் அவர்கள். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இவங்க வந்து அந்த இதை பற்றியே இல்லை, நான் எதுவும் பண்ணுவேன், என்ன பீட் பண்ண முடியாது, எனக்கு இந்த பாயிண்ட்ஸே தேவையில்லை, என்ன வந்து என்னுடைய கமல் அவர் வந்து கொண்டு போவார் அப்படின்ற இதில் வந்து அவங்க இருக்காங்க. அதை வந்து நான் கிளியராக அவங்களோட பெர்ஃபார்மன்ஸில் பார்க்க முடியுது. ஒரு கட்டம் வந்து ஐஸ்வர்யா ராயே அவமானப்படுத்துகிற மாதிரி அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து நேற்று இருந்துச்சு. அதை வந்து விஜய் டிவிலேயே போடல. இது உலக அதிசயம். ஏன்னா மாயா பண்ணா எல்லாத்தையும் போடுற விஜய் டிவி 1 hour எபிசோட்ல இந்த பெர்ஃபார்மன்ஸை போடல என்ன அப்படின்னா, இது வந்து மக்கள் பார்ப்பார்கள், மக்கள் கழுவி ஊற்றுவார்கள். ஆல்ரெடி 0, மக்கள் மத்தியில் மாயாக்கு மரியாதை 0. அப்ப இதை பார்த்தா இன்னும் மக்கள் டென்ஷன் ஆவாங்க. அதுக்கு இல்லை மக்களே, இந்த விடயம் சினிமால பல பேருக்கு தெரியாது. இப்ப நம்ம ஸ்டேட் தாண்டி தெரியாது. அப்ப எபிசோட்ல போட்டா பல பேருக்கு தெரிய வரும் சினிமால இருப்பவர்களுக்கு. ஸோ இது ஐஸ்வர்யா ராயை அவமானப்படுத்துற மாதிரி இருக்கும். அண்ட் இன்னொன்னு, இவங்க தியேட்டர் ஆர்டிஸ்ட்ன்றாங்க, ஒரு டான்ஸோட ஸ்டெப் கூட ஒரு கரெக்டா பண்ண தெரியல, நளினம் இல்லை, ஸ்கிரீன் பிரசன்ஸ் இல்லை. அப்ப எப்படி அந்த தியேட்டர் ஆர்டிஸ்ட்ன்றாங்க, எப்படி படத்துல வாய்ப்பு கிடைக்குது அப்படின்ற கேள்விகள் வரும், உண்மைகள் வெளியில வரும். ஸோ என்ன ரீதியில் அவங்களுக்கு பிக் பாஸ் சான்ஸ் கிடைச்சிது? அங்க மாட்டுவார் Kamal, recommendation, direct recommendation. So இதெல்லாம் தெரியக்கூடாதுன்னா என்ன பண்ணணும்? மாயாவோட பெர்ஃபார்மன்ஸை கட் பண்ணியாச்சு. அதே நேரத்தில் நம்ம அர்ச்சனா அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் ஏன் கட் பண்ணதுன்னா, அர்ச்சனாக்கு ஆல்ரெடி லட்சக்கணக்கில் ஓட் வருது, ரசிகர்கள் இருக்காங்க. இப்போ 4 லட்சம் ஓட் வர போகுது. அப்போ மீதி நபர்களுக்கு 1 லட்சத்தையே தாண்டுது இல்லை. அப்போ இந்த பர்ஃபார்மன்ஸையும் போட்டு விட்டா இன்னும் ஓட் கொடுமில்ல, அதனால அதையும் கட் பண்ணு. இதான் சொல்றது ஃபேவரிசம், பயஸ்ட்ன்றது. கமல் நடத்துகிற ஷோனா இப்படித்தானே இருக்கும். ஸோ இதொன்று. அடுத்தது இன்னைக்கு அந்த ரவுண்ட் இருக்கு, ரவீனா வர்சஸ் மாயா, ஜெனிலியா வர்சஸ் ஐஸ்வர்யா ராய். அப்போ அதில் அவங்கள பெர்ஃபார்மன்ஸை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு எபிசோடில் வருமானா வராதுன்னு தான் நினைக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா நேற்றை விட கேவலம். ஸோ இவங்க வந்து கொடுக்கப்பட்ட அந்த ஐஸ்வர்யா ராய் வைஷ்ணவி ஜீன்ஸ் படத்தோட அந்த வைஷ்ணவி கேரக்டருக்கு மரியாதையை கொடுக்கல. இது வந்து ஐஸ்வர்யா ராயையும் இந்த பிக் பாஸோட ஸ்டேஜையும் இந்த ஷோவையும் இந்த அம்மா அவமானப்படுத்துது, சரிங்களா? இப்படியான விடயங்கள் தெலுங்குல ஒருக்கா நடந்துச்சு, ஹிந்தில நடந்துச்சு. பட் அங்க கோஸ்ட் வந்து வச்சு செஞ்சாரு.
கதவையை ஒரு I think Nagarjuna sir வந்து இன்னொரு தடவை பண்ணினா உன்னை வெளியில அனுப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சல்மான் கான் சார் சொல்லியிருக்காரு, நீங்க வந்து இந்த ஷோல உங்களோட திறமையை காமிக்க வந்திருக்கீங்க, வெளியில எவ்வளோ பேர் வந்து வெயிட் பண்றாங்க, ஸோ அது அந்த அருமை உங்களுக்கு புரியலன்னு எடுத்து வச்சு கேள்வி கேட்டாரு. அப்ப இப்படி கமல் பண்ணுவாரா? ஏன்னா கலையின் நாயகன் கமல்ஹாசன், உலக நாயகன் கமல்ஹாசன் பண்ணுவார்னா இல்லை. ஏன்னா இப்ப எல்லாம் மாயாஹாசனா மாறியாச்சு, ஒண்ணுமே கேட்க மாட்டாரு. மாயா அழகாக பண்ணீர்கள், உங்களுக்கு கொடுக்கப்பட்டது கஷ்டமான ரோல் என்றாலும் நீங்கள் அழகாக பண்ணீர்கள். மாயாக்கு கிளாப் பண்ணுங்க, அங்க சத்தம் வராது. கிளாப் பண்ணுங்க, அங்க சத்தம் வராது. ஏதாவது ரெக்கார்டட் வீடியோ தான் போடணும். இதான் நடக்க போகுது. கேவலமா இருக்கியா? சரி, ஒரு பக்கம் இப்படி இருக்க உழைப்பால் வந்தவர்களுக்கு தான் தெரியும் அந்த அருமை அப்படின்னு. ஸோ அர்ச்சனா அவர்கள், விஜி அர்ச்சனா அவர்கள் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு என்ன இது நெகட்டிவிட்டி ரோல் நமக்கு தந்துட்டாங்க அப்படின்னு கேட்டாங்க. காரணம் 72 மணித்தியாலங்கள், சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமையில இருந்து அந்த பொண்ணுக்கு ஒரு தனி மனித தாக்குதல் நடத்தப்பட்டது. சனிக்கிழமை கமல்ஹாசன் அவருடைய புள்ளி கேங், அதுக்கப்புறம் அந்த நாமினேஷன் டைம்ல அவருடைய புள்ளி கேங், அதுக்கப்புறம் வந்து திங்கக்கிழமை அவருடைய புள்ளி கேங். அப்ப அப்படி இருக்கக்குள்ள காலையில வந்து இப்படி ஒரு நெகட்டிவ் ரோல் எல்லாருக்குமே, மாயாக்கு ஐஸ்வர்யா ராய் ரோல். அப்ப நெக்ஸ்ட் பாருங்க அந்த பொண்ணோட மனசு எப்படி இருக்கும். ஏன்னா அங்க வீட்டுக்குள்ள இருக்க தகுதியே இல்லாத ஒரு நபர், ரெண்டாவது வீக்கே வெளியில போக வேண்டிய நபர் மாயா. பூர்ணிமாக்கு பருத்தி வீரன் இது பிரியாமணியா சுட்டு போட்டாலும் அந்த மாதிரி நடிப்பு வருது இல்லை. இவன் நிக்ஷன் வெளியில போக வேண்டியா, வெளியில போனா நிறைய கேஸ் வரும், ஜெயில தூக்கி போட்டுருவாங்க அப்படின்னு இருக்கு அவனுடைய பேரோட இது. அவ்வளவு தூரம் பெண்களை அசிங்கப்படுத்தியிருக்கான். ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்பப்பட வேண்டிய ஒருத்தனுக்கு வந்து தனுஷ் அண்ணாட ரோலு. அப்ப எல்லாருக்கும் நல்ல ரோல் கொடுக்கல, அந்த பொண்ணு நொந்து போயிட்டு அவங்களுக்கு விருப்பமே இல்லை. அப்ப பிக் பாஸ் கிட்ட பேசக்குள்ள அவர் மோட்டிவேட் பண்ணாரு. அப்படி இருந்தும் தனக்கு விருப்பம் இல்லாட்டியும் எனக்கு ஒரு பொறுப்பு தந்திருக்கு, எனக்கு ஒரு நான் கலை இந்த ஆர்வத்தில் இருக்க, நான் ஒரு ஆர்டிஸ்ட், என்னுடைய திறமையை பயன்படுத்த இது ஒரு நல்ல தளம், நான் என் திறமையை காமிக்கிறேன்னு அந்த பொண்ணு காமிச்சிட்டு பாருங்க. அந்த கான்வர்ஷன் ரூம்ல இருந்து வெளியில வந்து அடுத்த செகண்ட்ல இருந்து இப்போ வரைக்கும் அந்த கேரக்டர்ல இருக்காங்க. சினிமால இருக்கிற பல பேர் வந்து அர்ச்சனா அவர்களுடைய நடிப்பை பார்த்து பாராட்டுறாங்க. அர்ச்சனா அவர்கள் பண்ண அந்த ரோல் திமிரு படத்துல ஸ்ரேயா ரெட்டி அவர்கள் பண்ணியிருப்பாங்க, ஈஸ்வரி ரோல். இப்ப ஸ்ரேயா ரெட்டி மேம் அவர்கள் இப்ப நடிக்கிறது இல்ல, அவங்களோட படங்கள் வரையில. ஆனா இப்ப ஸ்ரேயா ரெட்டி என்ற பேர் ட்ரெண்டிங். ஸ்ரேயா ரெட்டி அவர்கள் நடித்த பாடல்கள் படங்கள் ட்ரெண்டிங். அந்த திமிரு படம் ட்ரெண்டிங். திமிரு படத்துல இருக்க ஸ்ரேயா ரெட்டி அவர்கள் பண்ண சீன் எல்லாம் ட்ரெண்டிங் பேசப்படுது, மக்கள் தேடி பார்க்கறாங்க. யாரு காரணம்? அர்ச்சனா அவர்களுடைய பர்ஃபார்மன்ஸ், அர்ச்சனா அவர்களுடைய நடிப்பு, அர்ச்சனா அவர்கள் பேசுற வார்த்தைகள் பட்டை தட்டி இல்லாம ஏலே இசுக்கு மாமா அப்படி அந்த உட்கார்ற விதம், ஸ்டைலு, டீ குடிக்கிற விதம், பார்க்கிற விதம், கண் பார்வை, அந்த முடியோட ஸ்டைலு. அப்புறம் இன்னொரு முக்கியமான விடயம், அந்த ஈஸ்வரி கேரக்டருக்கு படத்திலேயே அந்த டான்ஸ் இருக்காது. அந்த இலை மாமா இசுக்கு அதை மட்டும் தான் சொல்லுவாங்க. ஆனா அதை வச்சுக்கிட்டு அர்ச்சனா பண்றாங்க பாருங்க. அவங்க போட்ட குத்தாட்டம், ரெண்டு குத்தாட்டம் போட்டுட்டாங்க. ரெண்டு குத்தாட்டம், அவங்களோட ஸ்டைலு, நடக்கிற ஸ்டைலுன்னு இன்னும் மெருகூட்டுறாங்க பாருங்க. கிரியேட்டிவிட்டி பாருங்க, ஒரு ஆர்டிஸ்டுக்கு முக்கியம் கிரியேட்டிவிட்டி. அதை வந்து அர்ச்சனா அவர்கள் பண்ணாங்க பாருங்க. வேற மாதிரி மக்களே.
ஸோ அர்ச்சனா ஒரு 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 பெருமை என்னன்னா, அர்ச்சனா அவர்கள் ஒரு ஒரு விடயத்தை ரீக்ரியேட் பண்றாங்க, ஒரு ஒரிஜினலை திரும்ப ரீக்ரியேட் பண்றாங்க. இப்போ அந்த ஒரிஜினலை பற்றி தெரியாத பல பேரும் அந்த ஒரிஜினலை வந்து போய் தேடி பார்க்குறாங்கன்னா அந்த அளவுக்கு அர்ச்சனா அவர்களுடைய அந்த பெர்ஃபார்மன்ஸ் தரமா இருந்திருக்கு. அதனால ரியலா பண்ண ஸ்ரேயா ரெட்டி எப்படி பண்ணியிருப்பாங்க, அது என்ன படம் அப்படின்னு மக்கள் தேடுறாங்க பாருங்க. இதனால் தான் அர்ச்சனா அவர்கள் ஒரு சிறந்த கலைஞர் அப்படி என்பதை நிரூபித்திருக்காங்க. கஷ்டப்பட்டு ஒரு விடயத்துல கிடைச்சவங்களுக்கு தான் அந்த ஸ்டேஜோட அருமை தெரியும். அந்த ஸ்டேஜோட அருமை தெரிஞ்சவங்கெல்லாம் இப்படி உயிரை கொடுத்து ஆத்மார்த்தமா உண்மையா பண்ணுவார்கள். அதைத்தான் நம்ம தலைவி விஜி அர்ச்சனா அவர்கள் பண்ணியிருக்காங்க. சல்யூட். சரிங்களா? ஸோ இது வந்து நான் கண்டிப்பா பெருமையா நான் பேச ஆசைப்பட்டேன், பேசிடுங்க. உங்களோட கருத்தை சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி மக்களே. Vote for VJ Archana. She is the only one deserve to win the Bigg Boss season 7 Tamil title. சரிங்களா? நன்றி.